Praise Lord. Thoothukudi Village Man channel மூலியமாக அன்பு தம்பி கேபா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் சேனல் மூலியமாய் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸ்க்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். உங்களோட கூட ஒரு ரெண்டு நிமிடம் கிறிஸ்துமஸ் செய்தியை குறித்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வேதத்துல பார்க்கலாம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆண்டவர் வந்ததுக்கான நோக்கம் என்ன? கிறிஸ்துமஸ்னுடைய நோக்கம் என்ன? கிறிஸ்துமஸ்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. கிறிஸ்துமஸ் நோக்கம் என்னன்னு தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று தேவனை துதித்தார்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை. ஆண்டவர் பிறக்கிறதுனால என்னங்க மகிமை ஆண்டவருக்கு? ஆண்டவர் மகிமையை துறந்து தானங்க வந்தாரு. அப்புறம் எப்படி உன்னதத்துல தேவனுக்கு மகிமை உண்டாகும்? இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேள்வி எழுப்பி பாருங்களேன். தேவன் பிலிப்பியர்ல வாசிக்கிறோம், தன் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து அடிமையின் சாயலாக அவர் வந்து எல்லாத்தையும் இழந்து தன் வறுமை தன்னுடைய மகிமையெல்லாம் இழந்து இந்த உலகத்திற்கு வந்தார். அப்போ உன்னதத்தில் இருக்கிற தேவன் எப்படி மகிமைப்படுகிறார்? கிறிஸ்துவின் பிறப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் தெரியுமா? The incarnation of God, அதாவது மனித அவதாரம் எடுத்த தெய்வம் ஆண்டவர், இந்த டிசைன் ஆஃப் காட், கர்த்தருடைய அந்த அந்த கர்த்தருடைய அந்த அமை அந்த அந்த இயேசு கிறிஸ்துனுடைய அமைப்பு, இயேசு கிறிஸ்துனுடைய வருகை, இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு என்பது ஆண்டவரால் திட்டமிடப்பட்டு அகில உலகத்தையும் மீட்டெடுத்து எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தவே கர்த்தர் பிறந்தார். பிசாசு தோற்கடிக்கப்பட்டான் சிலுவையில. இந்த உலகம் விற்கப்பட்டது. இந்த உலகத்தை உலகம் விற்கப்பட்டது என்றால் அந்த உலகம் ஆஹ் எல்லா அதிகாரத்தையும் இழந்து போனது ஆதாம் ஏவாள் கால கால காலகட்டத்துல. ஆண்டவர் எல்லாத்தையும் மீட்டெடுத்தார். அதான் சொல்லுகிறது, அவருக்குள் சகலமும் உண்டாக்கப்பட்டது. யாருக்குள்? இயேசு கிறிஸ்துவுக்குள். இங்க தேவன் எங்கே மகிமைப்படுகிறார் தெரியுமா? பரலோகத்து தூதர்கள்லாம் தோன்றி சொல்றாங்க, தேவனுக்கு மகிமை, இயேசு மனுஷனா பிறந்திருக்கிறது. ஆமா, ஏன் மகிமைன்னா இவர் பரலோகத்தை இங்க இருக்கிற ஜனங்களை நிரப்ப போகிறார், சாத்தானுக்கு முடிவு கட்ட போகிறார், அவன் தோற்கடிக்கப்பட போகிறான். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர் இயேசு என்று சொல்லத்தக்கதாக தேவ மகிமை வெளிப்பட போகிறது. அதான் தேவன், தேவனுக்கே மகிமை. அப்ப தேவனுக்கே மகிமை எப்படி தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கை நடக்கும்போது தேவன் மகிமைப்படுகிறார்.
பிசாசு என்ன நினைச்சான்? சத்ரு ஆஹ் என்ன என்ன பிளான் பண்ண, ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்த நம்மை ஏமாற்றி வஞ்சகம் பண்ணி கீழ்ப்படியாம என்கிற பாவத்திலே தள்ளி நம்மளை ஆண்டவரை விட்டு விலக்கி விட்டான். அதே சத்ருவுக்கு, சாத்தானுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கிற வண்ணமா இயேசு பிறந்து நம்மளெல்லாம் மீட்டெடுத்து நம்முடைய வாழ்க்கையின் மூலியமாய் தேவ நாம மகிமைப்படுகிறது. அதனால பிசாசுக்கு சரியான அடி. அப்ப ஆண்டவர் எப்படி மகிமைப்படுகிறார்? நமக்குள்ள இயேசு பிறந்தா அது மகிமை, கர்த்தர் மகிமைப்படுவார். நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை, நம்மளால் செய்யப்படுகிற ஊழியங்கள், இதுல தேவ நாமம் மகிமைப்படுகிறது. இன்னும் நிறைய மகிமை, கர்த்தர் எப்படி மகிமை அடைகிறார் என்பது இதுல நீங்க பார்க்கலாம். ஆண்டவர் பரலோகத்துல இருந்து இறங்கி வந்து நம்ம கூட வாழ்ற அளவுக்கு நம்ம மேல அன்பு இருக்குது பாருங்க. அந்த அன்பு நிமித்தமா ஏற்படுகிற மகிமை. முதலாவது தேவனுக்கு மகிமை. ஒன்று, அவர் எல்லா அவர் அவர் பிசாசை சத்துருவை முழுவதுமாயே ஜெயித்தார், அது ஒரு மகிமை. இரண்டாவது, நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை அவருக்கு மகிமை ஏற்படுத்துகிறது. நாம் அப்படிதான் அதுல தேவன் மகிமைப்படுகிறார், தேவ நாமத்திற்கு மகிமை. இப்படி எல்லாம் கிறிஸ்தவங்க இருக்கிறாங்களா, இவ்வளவு நல்லவங்களா, இவ்வளவு இவ்வளவு அன்புள்ளவங்களான்னு அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிற்க போகிறார்கள். நம்முடைய சாட்சி தான் அவர்களையும் சாட்சியாய் மாற்றும். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன பார்க்கிறோம்? உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை. இரண்டாவது, பூமியிலே சமாதானம். அது என்ன பூமியிலே சமாதானம்? பூமியிலே சமாதானம் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் சமாதானக்காரராய் வந்தார். அப்படின்னா என்ன சமாதானக்காரராய் வந்தார்? கிறிஸ்துவுக்கும் நமக்கும் பிரிவினை இருந்தது. என்ன பிரிவினை? அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல வாசிக்கிறோம். நிறைய வரிசை நீங்க கொரிந்திய புத்தகங்கள்லாம் வாசிக்கும் போது அங்க நடக்கிற ஊழியங்கள்லாம் என்னதை காண்பிக்குது? ஆண்டவருக்கும் நமக்கும் பகையா இருந்த பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து தேவனோடு ஒப்புரவு ஒப்புரவது ஆக்குதலின் ஊழியம். அப்படி என்றால் அந்த என்ன ஊழியம் நடந்துச்சுங்க? நமக்கும் ஆண்டவருக்கும் நமக்கு இருந்த பகையை தீர்த்து சமாதானத்தை உண்டு பண்ணினார். அல்லேலூயா. சமாதானத்தை உண்டு பண்ணின தேவன். அப்ப ஊழியம் என்ன? அங்க என்ன ஊழியம் நடந்துச்சுன்னா, கர்த்தரோடு நம்மை ஒப்புரவாக்குற ஊழியம். பாவத்தை நீக்கிட்டு, பாவத்துல பாவத்து நம்மை ஆண்டவருக்கு நமக்கும் பகையாய் இருந்த அந்த பாவத்திலிருந்து நம்மை மீ நம்மளை வந்து பாவத்திலிருந்து நம்மளை விடுதலை பண்ணி நம்மளை மீட்டெடுத்து மறுபடியும் அவருடைய புத்திர சுவிகார பாக்கியத்தை பெற்று தருகிற அந்த சமாதானத்தின் ஊழியம். அதான் சமாதானம். எப்படி மனுஷன் இல்ல பூமியில பூமியிலே சமாதானம் என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு நமக்கும் பகையை நீக்கி நமக்குள்ளாக சமாதானத்தை, தேவனுக்கு நமக்கும் சமாதானம் உண்டு பண்ணும்படியாய் கர்த்தர் செய்தார். நீங்க ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்த்து, இவைகள் எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது, அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள், ஆண்டவர் உலகத்தினுடைய பாவங்கள் எல்லாம் எண்ணாம கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதல் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அல்லேலூயா. அப்போ தேவன் நம்ம எல்லாருக்குள்ள ஒரு சமாதானத்தை, இப்ப பாவம் நீங்கன்னு ஒரு சமாதானம் வருது பாத்தீங்களா? நம்ம மனது, அதான் நீங்கள் தேடும் நிம்மதி இயேசுவிடத்துல உண்டு. அவர் சமாதானக்காரர். தேவனிடத்துல வந்தா சமாதானம் கிடைக்கும். ஏன்? நம்ம உள்ளத்துல, நம்முடைய இருதயத்துல, நம்முடைய வாழ்க்கையில பாவம் இருந்தா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் வேதனையும் கவலையும் கொடுக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே எப்படி ஒரு மருந்து, ஒரு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த காயத்துல இருக்கிற சலத்தை எல்லாம் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் அந்த காயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறும்போது எவ்வளவு நமக்கு நமக்கு சுகம் இருக்குமோ, எவ்வளவு நிம்மதி இருக்குமோ, அதை போல இயேசுவிடத்துல வரும்போது நம்ம பாவங்கள் களைய களைய நாம் தேவனோடு கூட நெருங்குகிறோம், தேவனோடு கூட நாம் சமாதானமாகிறோம். அதனால நம்முடைய இருதயத்துல ஒரு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி, சமாதானம் கிடைக்கிறது. அடுத்தது வேதம் சொல்லுகிறது, மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக. அது என்ன மனுஷர் மேல் பிரியம்? எல்லா மனுஷர் மேலையும் தேவன் பிரியமாய் இருக்கிறார். என்ன பிரியம்? தம்மை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருக்கும்படி நித்திய ஜீவனை தருவதற்காக அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அவருடைய புத்திர சுவீரர்களாகி மாறும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தேவன் மனுஷன் மேல் பிரியத்தை காண்பிக்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பிரியம் என்றால் என்ன? யார் மேல கர்த்தர் பிரியமா இருப்பாரு? யாருடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு தேவனோட சமாதானமா ஆகுறாங்களோ அவங்க மேல தேவன் பிரியமா இருக்கிறார். அப்ப தேவ பிரியம் மனுஷன் மேல உருவாகிறது. இறைவன் நம்மை நேசிப்பதுதான் கிறிஸ்துமஸ். இறைவன் நம்மை நேசிக்கிறார், ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். எல்லார் மேலேயும் பிரியமா இருக்குன்னு விரும்புறார். மனுஷன் மேல பிரியமா? உங்களை நிறைய பேர் இந்த வெறுத்திருக்கலாம், நிறைய பேர் உங்களை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கலாம். ஆனா இயேசு உங்க மேல் பிரியமா இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். சபைகளை அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களை நேசிக்கிறார்கள். நீங்க நினைக்கலாம், என்ன என் மேல அன்பு செலுத்த ஆள் இல்லைன்னு. இயேசு அன்பு செலுத்துவார். இயேசுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் அன்பு செலுத்துவார்கள். மனுஷ பிரி மனுஷருடைய பிரியத்தை விட்டுருங்க, தேவ பிரியம். மனித பிரியம் மனுஷன் ஒரு நாள்ல இருக்கலாம், பிடிச்சா நல்லவங்க பாங்க, பிடிக்கலன்னா கெட்டவ கெட்டவன்றுவாங்க. ஆனால் கர்த்தர் மாறாதவர்.
எல்லாரையும் ஒதுக்கப்பட்ட ஜனங்கள் மீது கர்த்தர் பிரியத்தை காண்பித்தார். அப்ப மனுஷர் மேல் பிரியம்னா இயேசு கிறிஸ்து எல்லோரையும் நேசிப்பதற்காக நம்மிடத்துல அவர் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு தான் அந்த பிரியத்தை காண்பிக்கிறது. அன்பு, மனிதர் மேல் அன்பு காண்பிப்பதற்காக கிறிஸ்து வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நாளில நாம் தேவனுக்கு மகிமையாக வாழ்வோம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே தேவனோடு சமாதானமாகுவோம். ஒருவேளை நீங்க ஆண்டவர் பிரியமில்லாத காரியத்தில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு மறுபடி கர்த்தரோட ஒப்புரவாகுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளோடு ஒப்புரவாகுங்க. நீங்க தப்பு செஞ்சிருக்கலாம், பாவம் செஞ்சிருக்கலாம், இல்ல அவங்களை விரோதமா காரியத்தை செஞ்சிருக்கலாம், சமாதானமாகுங்க எல்லாரும். அது மாத்திரமல்ல, தேவ அன்பை காண்பிப்போம். ஆண்டவர் உங்களையும் நேசிப்பது போல நீங்கள் பிறரையும் நேசிங்கள். நீங்கள் உங்களை நேசிப்பது போல பிறனையும் நேசிங்கள் என்ற வார்த்தையின்படியே தேவ பிரியத்தை இந்த உலகத்திலே காண்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வருஷம் இந்த இந்த கிறிஸ்துமஸ் தேவ சமாதானத்தோடும் தேவனுடைய அளப்பெரிய பிரியத்தோடும் அவருடைய மகிமையின் வெளிப்பாடு உங்கள் குடும்பத்தோடும் இருப்பதாக. God bless you.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.